வணக்கம் நண்பர்களே. இந்த கல்லாமை அதிகாரத்துல நம்ம தொடர்ந்து குறள்களை பார்த்துட்டு வரோம். இப்போ நம்ம ஆறாவது குறளுக்கு வந்திருக்கோம். இப்போ இந்த களவு பற்றின இன்னொரு உண்மையை இந்த இடத்துல இந்த களவு ஏன் ஒரு மனிதன் இப்படி அவன் செய்யறான், இது எதனால இந்த களவுங்கிற அந்த ஒரு அவனுடைய பண்பு அவனுக்கு உருவாகிறது, அவனுடைய அன்றாட வாழ்க்கையில அவன் செய்யக்கூடிய செயல் எது அவனை இப்படி ஆக்குகிறது, இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இதையே தவிர நாம செய்யும் பொழுது நாமளும் அந்த இதுக்குள்ள வந்து எவ்வளவு அற்புதமான ஒரு மனநிலையை படைப்பிடிக்காங்க. அளவின் கண் நின்றொழுகல் ஆற்றார் களவின் கண் கன்றிய காதல் அவர். அவன் எப்படிப்பட்ட ஆளுன்னா, களவின் கண் கன்றிய காதல் அவன். அவனுக்கு களவு மேல நல்ல முற்றிய கன்றிய காதல் அவன். அவன் அந்த அந்த களவு மேல ரொம்ப பிரியம் உள்ளவனா. அவன் வந்து அப்படி இருக்கிறதுனால அளவறிந்து நின்றொழுகல் ஆற்றார். அவன் விரலுக்கேற்ற வீக்கம்னு சொல்றாங்கல்ல, இந்த விரலுக்கேற்ற வீக்கத்துக்கு அவன் வாழ பழகலை. இந்த விரலுக்கேற்ற வீக்கம்னு கூட ஒரு படம் வந்திருந்துச்சு. அதனால அதுல அந்த தன்னுடைய அளவறிந்து அந்த அளவு, அதாவது தன்னுடைய வருமானம் என்ன, தன்னுடைய செலவு என்ன, அந்த டாம்பீகமா வந்து செலவழிக்கும் பொழுது அப்போ வந்து பட்ஜெட்ல வந்து வீட்டில் உள்ள பட்ஜெட்ல வந்து துண்டு விழும். இதை எப்படி நிரப்புறது? இதை நிரப்பும் பொழுது ஏதாவது ஒரு தவறான ஒரு வழியை அதை கண்டுபிடிக்கிறது. அதை கண்டுபிடிச்சி அதுக்கு வந்து சில ஆட்களை துணைக்கும் வச்சுக்கிறது, கூட்டு களவாணிகளையும் சேர்த்துக்கிறது. சேர்த்துக்கிட்டு அதுல வந்து பணத்தை வந்து ஏதாவது கிடைக்குதான்னு பார்க்கறது. ஏன்னா இங்க சில கம்பெனிகள்ல கூட அந்த மேனேஜர் பொறுப்புல இருக்கிறவங்க வந்து அவங்க ஒரு கம்பெனிகள்ல ஒரு மேனேஜருக்கு கொடுத்துருக்கக்கூடிய அதிகாரத்தை நீங்க பாத்தீங்கன்னா உண்மையிலேயே முழுவதுமாக நம்பி அவங்க வந்து எவ்வளவோ பொறுப்புகளை வந்து அவங்களுக்கு கொடுக்காங்க. ஃபைனான்சியல் பவர்ல இருந்து அதுக்கப்புறம் வந்து குட்ஸை வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மூவ் பண்ற பவர்ல இருந்து இது இவ்வளவுதான் குட்ஸ் போயிருக்குங்கிறத சர்டிஃபை பண்றதுக்கு உள்ளதுல இருந்து எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கம்பெனில வந்து நல்ல ஒரு பவர். அவங்க நினைச்சாச்சுன்னா அந்த வாழ்க்கைக்கு அதுல வந்து உட்பட்டு வாழ்றோம் அப்படின்னு நினைச்சா தான் உண்டு. நிறைய பேர் அப்படித்தான் வாழ்றாங்க. ஆனா இந்த களவுங்கிற அந்த இதுல வந்து என்ன மனநலம் வரும்பொழுது வந்து இந்த மாதிரி ஆகுதுன்னா, அந்த அளவறிந்து நின்றொழுக்கல் ஆற்றார். நீ வந்து உன்னுடைய வருமானத்துக்கு உன்னுடைய செலவு நீ வந்து வித்தியாசமா அதிகமா நீ செலவழிக்கிற, ஆடம்பரமான வாழ்க்கைய வாழ்ற, ஒரு காருக்கு ரெண்டு கார் வச்சிருக்க, அப்படிலாம் நீ வந்து வரும்பொழுது அதுக்கப்புறம் உன்னுடைய மனைவியினுடைய செலவு இப்படிலாம் அப்படி வரும்போது அப்போ பட்ஜெட்ல வந்து துண்டு விழுந்துடும். அப்போ வந்து அவங்க வந்து என்ன செய்யறாங்கன்னா, அளவறிந்து அளவின்கண் நின்றொழுக்கல் நின்றொழுகல் ஆற்றார். அப்போ வந்து அந்த அளவின்கண் நின்றொழுங்கல் ஆற்றார்னு வந்த உடனே அவன் வந்து களவின் கண் கன்றிய காதலர், அதுக்கு மேல ரொம்ப பிரியம், ஆனா ஏதாவது இனிமேல் செய்தான் ஆகணும் அப்படின்னு அந்த சொல்றதுனால, அந்த மனநல அடி வர்றதுனால இவன் வந்து அந்த திருட்டு குற்றத்தை வந்து செய்ய ஆரம்பிச்சிருக்கான். அதுக்கு அடிப்படை வந்து அந்த அளவறிந்து அளவின்கண் நின்றொழுகல். இதுதான் வந்து வாழ்க்கையில வந்து நாம எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். நம்முடைய அளவு என்ன, இந்த அளவை நாம மீறும் பொழுது இந்த உலகத்துல வந்து ஒன்னே ஒண்ணு, இந்த உலகத்துல வந்து எந்த என்ஜாய்மெண்ட்டுமே இந்த உடம்புல ஒட்டாது. நீங்க எந்த என்ஜாய்மெண்ட்டை வந்து உங்களுக்கு எது வந்து உங்களுடையதோ, எது வந்து உங்களுக்கு வந்து நீங்க கிடைக்கக்கூடிய உங்களுடைய தொழிலால உங்களுக்கு உரியது, உங்களுடைய வருமானத்துக்கு உள்ள நீங்க வந்து செய்ய முடிய கூடிய என்ன ஒன்றானாலும் சரி, அதாவது நீங்க வந்து கார்ல போறதோ அல்லது நீங்க பெரிய வீடுகள்ல இருக்கிறதோ அல்லது பணங்கள் செலவழிக்கிறதோ, காட்சிகளுக்கு போறதோ அல்லது வீடுகள்ல பொருட்கள் வாங்குறதோ அல்லது மக்களுக்கு மத்தியில நீங்க உலாவும் போது உங்களை பெரிதாக காட்டிக்கிறதோ, இதுல வந்து எதுவாக இருந்தாலுமே உங்களுடைய வருமானத்திற்குள் வந்து அது இருக்கும் பொழுது அதை நாம் வந்து செய்யலாம். ஆனால் ஆசைப்பட்டு அவன் அப்படி செய்யறான் இவன் இப்படி செய்யறான்னு சொல்லி அந்த ஆசைக்காக செய்யக்கூடிய எந்த இதுவும் வந்து இந்த உடம்புல ஒட்டாது. எல்லாம் அதால அனுபவிக்கும் போது அப்படி தெரியும். வேற அதுக்கப்புறம் எல்லாமே உடம்புல வந்து எந்த ஒன்றும் இந்த உலகத்துல எதுவும் நம்மளை ஒட்டாது. நாம வந்து அதை நினைச்சுக்கிட்டு அந்த இதை வந்து அப்படி பெருசா நினைக்க முடிய எதுவும் நமக்கு வந்து நிக்காது. அப்படி நீங்க அந்த இது அந்த என்ன ஒண்ணானாலும் சரிதான், உங்களுடைய வருமானத்திற்கு உட்பட்ட இந்த காரியங்களை வந்து நீங்க செய்தீங்கன்னா அந்த அளவின்கண் அதுதான் வந்து திருவள்ளுவர் சொல்றார், அளவின் கண் நின்றொழுகல் ஆற்றார். அப்படி வந்து அதுக்குள்ளே அந்த அளவுக்குள்ளே நீங்க நின்னுருங்க, வேற எங்கேயும் போகாதீங்க. அதனால வந்து உங்களுக்கு பெரிய தீங்கு வரும். அதனால நீங்க வந்து அந்த களவின் கண் கன்றிய காதலராகி. ஆகவே நண்பர்களே, இந்த களவுங்கிற இந்த ஒண்ணு வந்து எவ்வளவு பெரிய ஒரு படிப்படியா வந்து எப்படிப்பட்ட மனநிலைக்கெல்லாம் நம்மளை வந்து அதை கூட்டிட்டு போகுது பார்த்தீங்களா? இது இந்த 6 குறள் வந்திருக்கும். அதுக்குள்ள வந்து நம்ம எவ்வளவோ அந்த இதற்குரிய காரணங்கள்லாம் நமக்கு தெரியுது. எப்படி வந்து இந்த மாதிரி எல்லாம் ஒரு தீமை வந்து மக்கள் மத்தியில பரவுது அப்படின்னு தெரியுது நமக்கு. இதனாலதான் வந்து இந்த களவுங்கிறது நமக்கு வந்து இந்த கள்ளாமை வேண்டும்னு ஏன் வந்து திருவள்ளுவர் சொல்றாரு. இதுதான். சரி நண்பர்களே, அடுத்த குறளை என்ன சொல்றாரு. அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.